வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், இலங்கையில் ஈழத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் வன்னியில், வன்னியர் தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஆர்ப்பாட்டம், மக்கள் கொந்தளிப்பு இடம்பெற்றிருக்கிறது. என்ன விஷயத்துக்கு பார்க்குறத நாங்கள் ஒரு சின்ன சுருக்கமாக பார்ப்போம். ஆம் உறவுகளே, என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், மன்னார் சில இனம் காணப்பட்ட கடற்கரை அண்டிய பிரதேசங்களில் வந்து காற்றாலைகள், அதாவது வந்து இயற்கை மின்சாரம், காற்றிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற, காற்று சக்தியிலிருந்து மின் சக்தியை உற்பத்தி செய்கின்ற மிகப்பெரிய மெகாவால்ட் வோல்ட் அளவிலான மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற அரசினுடைய திட்டமாக அங்கே காற்றாலைகள் கடற்கரை ஓரத்திலே அமைக்கப்பட்டு அதன் மூலம் மின்சாரம் பெறுகின்ற மிகப்பெரிய திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தின் வாயிலாக மிகப்பெரிய காற்றாடிகளும் அதற்குரிய விசிறிகளும் வந்து மன்னாரை நோக்கி மிக பிரம்மாண்டமான மிக நீளமான பார ஊர்திகளிலே கொண்டு வரப்பட்டன. ஆனால் இதன் இந்த திட்டத்திற்கு மக்களினுடைய எதிர்ப்பு அங்கே வலுப்பெற்றது. அதாவது மீனவர்கள் மற்றும் இயற்கை சூழலியலாளர்கள் என்று சொல்லப்படுபவர்கள், மக்கள் என ப பல்வேறுபட்டவர்களுடைய போராட்டம் அங்கே வலுப்பெற்றது. ஏனென்றால் தங்களுடைய இயற்கை வளங்கள், மீன்களுடைய, அதாவது வந்து மீன் கடல் இனங்களுடைய பாதிப்பு ஏற்படும் என்ற ரீதியிலே வந்து அங்கே போராட்டம், மக்கள் போராட்டமும் மக்கள் எதிர்ப்புகளும் இந்த ப்ரொஜெக்டுக்கு வந்து ஏற்பட்டது. இதன் வாயிலாக தொடர் போராட்டங்களும் எதிர்ப்புகளும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகளினூடாக, அரசினூடாக முன்வைக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலே, அதாவது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்றத்திலே வந்து பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியில் இது சம்பந்தமான கூட்டம் இடம்பெறுகின்ற தருவாயிலே வந்து வன்னி தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய வேண்டுகைக்கு ஏற்றால் போல சுமார் பதினைந்து பாராளுமன்ற தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் உட்பட, முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு இந்த திட்டத்திற்கு மக்களுடைய எதிர்ப்பு இருக்கின்றது, இதை வந்து நிறுத்த வேண்டும், இதை பரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ரீதியிலே ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் வந்து கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அது சம்பந்தமான கலந்துரையாடல் கூட்டம் பாராளுமன்ற கட்டட தொகுதியிலேயும் இடம்பெற்றிருக்கின்றது. இதனுடைய பின்னணி வந்து, அதாவது இயற்கையை கொண்ட சக்தி முதலாக காணப்படுகின்ற பொழுதும் இது வந்து தங்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கும், கடல் வளங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்ற ரீதியிலே வந்து மக்கள் கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் அரசியல்வாதிகளினூடாக இந்த கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கிறார்கள், அரசு இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று. ஆனால் ஏற்கனவே இந்த திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு அதற்குரிய பொருட்கள், மிக தொன்கணக்கிலான பொருட்களும் அதனுடைய தண்டு பகுதியும் அதனுடைய விசிறி பகுதிகளும் காற்றாலை பெரிய ஆலைகளும் பெரிய தொடர் பார ஊர்திகளிலே வந்து வந்தடைந்திருக்கின்றன, மன்னாரை நோக்கி வந்தடைந்திருக்கின்றன. இரவு பகுதியிலே, அதாவது எட்டாம் தேதி அதிகாலை பொழுது இங்கே விடுகின்ற பொழுது அங்கே இரவு நள்ளிரவிலே வந்து ம மதவாச்சி பகுதியிலே அந்த வருகின்ற பார ஊர்திகளை தடுக்கும் முகமாக ஒரு மக்கள் போராட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த போராட்டத்தையும் தாண்டி பார ஊர்திகள் பிரயாணித்ததாக அங்கு ஒரு பதற்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் போராட்டத்திற்கும் அந்த பார ஊர்தி கொண்டு வந்தவர்களுக்கும் இடையில் ஒரு பதட்டம், போலீசாரும் வந்திருக்கின்றார்கள் அங்கே அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு.
என்னடா சுடுறதுக்கு அவனது இருக்கீங்க துவக்க நாங்க என்ன
உங்களுக்கு என்னடா, உங்களோட புள்ள குட்டியெல்லாம் எங்கட தீவுல மன்னார்ல வாழ போகுது இல்லதானே?
ஓ ඔබතුමාලාගේ ඔබතුමාලාගේ ළමයිලා මන්නාරම් නෑනේ.
நீங்க எல்லாம் அழிச்சிட்டு போறது தானே பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
අපිනේ ජීවත් වෙන්නේ. අපිනේ ජීවත් වෙන්න ඕනේ. ඔබතුමාටත් අපි ගරු කරනවා. බාධාත් ඒවම රාජකාරිකට කරන්නේ නැහැ. ඔබතුමාලාගේ බබාලා, නෝනලා, අම්මලා, තාත්තලා, නංගිලා, නැන්දලා කවුරුත් මේන් ජීවත් වෙන්නේ නැහැ. අපේ අපේ සහෝදරයන්, අපේ අපේ මන්නාරම් අපේ මන්නාරම් කට්ටිය නම් මේ ජීවත් වෙන්නේ. ඔබතුමාලාත් අද ඉන්නවා, හෙට රාන්සර යනවා. ඔබතුමාලාත් අද ඉන්නවා, හෙට රාන්සර. අපි බාධා කරන්නේ නැහැ. අපි එන්නේ අපි පාරවලට එන්නේ. ඔබතුමා බය වෙන්න එපා.
இருக்கின்றது. அந்த போராட்டத்தையும் தாண்டி பார ஊர்திகள் பிரயாணித்ததாக அங்கு ஒரு பதற்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் போராட்டத்திற்கும் அந்த பார ஊர்தி கொண்டு வந்தவர்களுக்கும் இடையில் ஒரு பதட்டம், போலீசாரும் வந்திருக்கின்றார்கள் அங்கே அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு. ஆகவே இந்த நிகழ்ச்சி, இந்த காற்றாலை அமைக்கும் திட்டம் எந்த அளவிற்கு கலகத்தை உண்டு பண்ண போகின்றது, மக்கள் எதிர்ப்பையும் தாண்டி இது அமுல்படுத்தப்படுமா என்பதுதான் தெரியாத விடயம். இங்கே வந்து மணல் அகழ்வு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சமர்ப்பித்த பதினைந்து பேர் கொண்ட தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சமர்ப்பித்த கடிதத்திலே அங்கே ம மன்னாரிலே வந்து மணல் அகழ்வுகள், இயற்கை வள சுரண்டல்கள் சம்பந்தமாகவும் அந்த கடிதத்திலே ஜனாதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்றாலை விடயம் முன்னரே திட்டமிடப்பட்டு இந்த காற்றாலைகள் இப்பொழுது கட்டுமான பகுதிக்காக காற்றாலைகள் கொண்டு வரப்படுகின்ற பொழுது மக்கள் போராட்டத்திலே குதித்திருக்கிறார்கள். மதவாச்சி பகுதியிலே நள்ளிரவு நேரத்திலே தடுத்து நிறுத்த முற்பட்டிருக்கிறார்கள். மக்கள் ஒரு கொந்தள நிலைமையிலே இருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே இது வந்து கட்டியமைக்கப்படுமா அல்லது தடுத்து நிறுத்தப்படுமா? இதனுடைய சுற்றாடல் காரணிகள் என்ன? இவர்களுடைய போராட்டத்துக்கு நியாயத்தன்மை இருக்கின்றதா? இந்த காற்றாலை அமைக்கப்படுவதன் மூலம் இந்த இயற்கை வளங்கள் வந்து, ஏனென்றால் இயற்கை மின்சாரம் தான் இதில் பெறப்போகின்றது. இந்த இயற்கை மின்சாரம் பெறுவதற்கு அவர்களுடைய வாழ்வாதாரமும் அந்த கனிமங்களும் அந்த கடல் வளமும் பாதிக்கப்படுமா என்பது ஆராய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். அதனுடைய தகவல்களை திரட்டி கொண்டு நாங்கள் இன்னும் ஒரு பதிவினூடாக விரைவாக சந்திப்போம். ஆனால் இதுதான் விடயம். மன்னாரில் இன்று மக்கள் பதற்றமான நிலையில் இருக்கின்றார்கள் இந்த காற்றாலை விடயம் சம்பந்தமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.